கனடாவின் கல்கரி நகரில் எப்போதுமே பரபரப்பாக காணப்படும் சவுத் சென்டர் மாலில் ஒரு அதிர்ச்சியூட்டும் நிகழ்வு அரங்கேறியுள்ளது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று மாலை சுமார் ஐந்து இருபது மணி அளவில் மாலில் இருந்த ஒரு நபர் தனது செல்போனை பயன்படுத்தி அங்கு வந்திருந்த இளம் பெண்கள் மற்றும் சிறுமிகளை அவர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். அங்கு ஷாப்பிங் செய்து கொண்டிருந்த ஒரு இளம் பெண் தன்னை யாரோ வீடியோ எடுப்பதை கவனித்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக சுதாகரித்துக் கொண்ட அவர் இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் கிடைத்தவுடன் கல்கரி காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் வருவதற்குள் அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். ஆனாலும் காவல்துறையினர் விசாரணையை கைவிடவில்லை. உடனடியாக மாலில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ய தொடங்கினர். பல மணி நேர ஆய்வுக்கு பிறகு சந்தேக நபரின் அடையாளத்தை உறுதி செய்தார்கள். ஆனால் அவரை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லையாம். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டார்கள். ஒரு வாரம் கழித்து, அதாவது ஜூலை முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று சந்தேக நபர் வசிக்கும் சவுத் ஈஸ்ட் மார்க்யூஸ் லேன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை நடத்துவதற்கான வாரண்டை காவல்துறை பெற்றது. அந்த வீட்டில் அதிரடியாக நுழைந்து சோதனை நடத்திய போது காவல்துறைக்கு மேலும் ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு பல இலத்திரனியல் சாதனங்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றை ஆய்வு செய்ததில் அவற்றில் குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த வீட்டில் இருந்த ஐம்பத்தி ஒரு வயதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் ஜெஃப்ரி ராபர்ட் வில்லியம்சன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒரு வயதான இவர் மீது தற்போது மூன்று முக்கிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. முதலாவதாக வாயரிசம், அதாவது மற்றவர்களின் அனுமதியின்றி அவர்களை அந்தரங்கமாக பார்ப்பது அல்லது படம் பிடிப்பது. இரண்டாவதாக குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை வைத்திருந்தமை. மூன்றாவதாக அந்த குறிப்பிட்ட படங்களை இணையம் மூலமாகவோ அல்லது வேறு வழிகளிலோ அணுகியமை, அதாவது அக்சஸிங் சைல்ட் போனோகிராபி ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிகவும் கவலை அளிக்கும் விடயம் என்னவென்றால் வில்லியம்சனுக்கு இது முதல் முறை அல்ல. இதே போன்ற குற்றங்களுக்காக அவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கைது செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அனுபவித்தார். சிறையிலிருந்து வெளிவந்த பின்னரும் அவர் தனது கொடூரமான செயல்களை தொடர்கிறார் என்பது இந்த விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்கரி காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோளை விடுத்துள்ளது. இந்த வழக்கை பற்றி யாருக்காவது மேலதிக தகவல்கள் தெரிந்தாலோ அல்லது இதே போன்று சவுத் சென்டர் மாலில் அல்லது வேறு பொது இடங்களில் தங்களையும் யாராவது ரகசியமாக படம் பிடித்திருக்கலாம் என சந்தேகம் இருந்தாலோ உடனடியாக காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பொதுமக்கள் காவல்துறையின் அவசர இலக்கமான நான்கு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று இரண்டு மூன்று நாலு என்ற எண்ணில் அழைக்கலாம். தங்களது அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பாதவர்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் என்ற அமைப்பு மூலமாகவும் அனாமதேயமாக தகவல் அளிக்கலாம் என்று கூறியுள்ளார்கள். இந்த சம்பவம் வணிக வளாகங்கள் போன்ற பொது இடங்களில் நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது. தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கும் இந்த காலத்தில் இதுபோன்ற குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் பொது இடங்களில் விழிப்புடன் இருப்பது குறித்தும் யாராவது தவறாக நடந்து கொண்டால் உடனடியாக தன்னிடம் அல்லது அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறும் அறிவுறுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நமது பாதுகாப்பு நமது கைகளில் தான் உள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட வில்லியம்சன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.